அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் 2026 வரக்கூடிய இந்த புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு நன்மைகளை தரும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா இரட்டையர்களை ராசி சின்னமாக கொண்டிருக்கக்கூடியவர்கள். புதன் பகவான் அதிபதியாக இருக்காங்க. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் 3, 4 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தில் 1, 2, 3, 4 பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தில் 1, 2, 3 பாதங்களும் பிறந்திருக்கவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் உயரமான தோற்றம், சதைப்பிடிப்பு இல்லாத ஒல்லியான உடல் அமைப்பு, நீள்வட்ட முகம், நேரான சற்று உயர்ந்த மூக்கும் கொண்டவர்களாக இருப்பாங்க. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மேஷம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் கும்பம் ஆகிய ராசிக்காரர்கள் நட்பாகும். மற்ற ராசிக்காரர்கள் பகையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. அந்த சிந்தனையை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனை உடையவர்கள் என்பதால் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாக இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு சராசரியாகவோ அல்லது சராசரியை விடவோ சற்று சிறப்பானதாக இருக்கு. குருவின் பெயர்ச்சி சாதகமாக கருதப்படுவதாலும் குரு முதல் உங்களுக்கு முதல் வீட்டில் இருப்பது ஆரோக்கியத்திற்கு அவ்வளவு நல்லது அல்ல. உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் சரியான உணவை பராமரிப்பதில் எதையுமே நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையுமே சந்திக்க மாட்டீங்க. ஆனால் கட்டுப்பாடற்ற உணவு பழக்கங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்குது. முதல் வீட்டில் குரு இருப்பது உங்களுடைய பசியை அதிகரித்து அதன் விளைவாக உங்களுடைய இயல்புக்கு எதிரான உணவு முறை அல்லது வாழ்க்கை முறையை பின்பற்றலாம். சில நேரங்களில் குரு உங்களை ஒரு சௌகரிய பிரியராகும் ஆக்குவார். இந்த பழக்க வழக்கங்களில் விலகி இருப்பது இதன் மூலம் குருவின் எதிர்மறை விளைவுகளில் தவிக்க முடியும். உங்கள் இயல்புக்கு எதிராக செல்லக்கூடிய போக்கை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். இந்த நிலைமை 2 ஜூன் 2026 வரை நீடிக்கும். கல்வியை பொறுத்தவரை உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்குது. இருப்பினுமே குருவின் முதல் வீட்டில் பயிற்சிப்பது மிகவும் நல்லதாக கருதப்படுவது அல்ல. ஆனால் அதன் அம்சம் எப்பொழுதுமே நன்மை பயக்கும் என்று கருதப்படுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்பொழுதுமே நன்மை பயக்கும் என கருதப்படுது.
மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு தொடக்கத்தில் ஜூன் 2 வரை குருவின் பார்வையில் தாக்கம் உங்களது 5வது மற்றும் 9வது வீட்டில் இருக்கும். உங்களுடைய சோம்பலை விட்டுவிட்டு படிப்பில் கவனம் செலுத்த முயற்சித்தால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைச்சிருக்கு. அதே நேரத்தில் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை குரு உங்களது 2வது வீட்டில் உயர்ந்த நிலையில் இருப்பார். உங்களை சுற்றி உள்ள சூழலை மிகவும் நன்றாக வைத்திருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆராய்ச்சி மாணவர்களுக்கு நல்ல ஒரு காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அக்டோபர் 31க்கு பிறகு குரு பகவான் உங்களுக்கு சராசரியை விட நல்ல ஒரு பலன்களை கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. இருப்பினுமே பயணம் தொடர்பான பாடங்களை படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பாக செயல்படுவாங்க. சனி பகவான் சில சமயங்களில் கல்வியில் உங்களுடைய கவனத்தை திசை திருப்பலாம். இத்தகைய சூழ்நிலைகளில் கல்வியில் நீங்கள் முக்கிய ஒரு காரணியான கிரகத்தை ஆசிகளை பெறுவது நேர்மறையாக கருதப்படுவது. இதன் மூலம் மாணவர்கள் படிப்பில் நல்ல ஒரு பலன்களையும் அடைய முடியும். சில மாணவர்கள் இந்த ஆண்டு கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். பெரியவர்கள் மற்றும் ஆசிரியர்களை மதிக்கிறவர்கள் ராகுவின் அசுப விளைவுகளை தவிர்க்க முடியும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு சராசரியாக இருக்கு. இந்த ஆண்டு முழுவதுமே சனியின் பயிற்சி உங்கள் 10வது வீட்டில் இருக்கும். 10வது வீட்டின் அதிபதியாக குரு ஜூன் 2 வரை சராசரி பலன்களை தருவார். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை உயர் நிலையில இருக்கும். 10வது வீட்டின் அதிபதியான குரு உயர்ந்த நிலையில அமர்ந்து 10வது வீட்டை பார்க்கிறாரு என்று உங்களுக்கு சொல்லலாம். 10வது வீட்டின் அதிபதி உங்களது சராசரியை விட சிறந்த பலன்களை தரக்கூடியவராக இருக்காரு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் உயர்வு உண்டாகும், சில இடங்களில் வெற்றிகரமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக நீங்கள் உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். ஆனால் எதிர்பார்த்த முக்கிய காரணம் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி வேகம் பிடிக்கக்கூடியதாகும். எதிர்பார்த்த ஆர்டர் கிடைக்கக்கூடியதாகவும் லாபம் கூடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செயல்திறன் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டு, பதவி உயர்வு கிடைக்கலாம். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் மூலம் பெருமை ஏற்படலாம். உறவினர்களுடைய வருகை, அவர்களால் நன்மை உங்களுக்கு உண்டாகும். திருமணம் தொடர்பான பேச்சுகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பிப்பதில் நாட்டம் அதிகரிக்கலாம். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்கக்கூடியதாகும்.
மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலை நீங்கக்கூடியதாகும். பாடங்களில் படிப்பதில் உங்களுக்கு வேகம் காட்டக்கூடிய ஒரு காலம், பாராட்டு கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் மிருகசிரிசம் 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நீடிக்கும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. தந்தையின் உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆடை ஆபரணம் வாங்கக்கூடியதாகவும் எடுத்த காரியங்கள் நல்லபடியாக முடிய வேண்டும் என்ற மனக்கவலை ஏற்படலாம். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரலாம். கிடைக்கும் வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியதாகவும் நீண்ட நாட்களுக்கு பிறகு பண வரவு அதிகரிப்பதால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு பேரின்பம் பெறக்கூடிய விதமாக மனைவிக்கு குழந்தை பேறு உண்டாகி உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி ஏற்படக்கூடிய வகையில் மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீங்கள் மிதக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய கை செலவுகளை குறைத்து சேமிப்புகளை அதிகரிப்பது நல்லது. நீங்கள் ஆற்றிய பொது சேவை காரணமாக மக்களுடைய மத்தியில் புகழ் பெறுவீங்க. புதிய கல்வி சாலைகளில் இடம்பெற அதிக சிரமங்கள் ஏற்படும். அரசு மூலம் அரசு பணியாளர்களுக்கு வரவேண்டிய அனைத்து பண நிலுவைகளும் உங்களுக்கு அதிகாரிகளுடைய சிபாரிசு மூலம் கிடைத்துவிடும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இறை வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பக்தி மேலிட்டால் பல நற்பணிகளை செய்து முற்படுவீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே தெய்வத்தின் கருணையினால் உங்களுடைய வாழ்க்கையில் பல புதிய திருப்பங்கள் ஏற்படலாம். இடைவிடாத உழைப்பின் காரணமாக வேலைக்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படும். தாய் வழி உறவினர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அரசு வகையில் வரி பாக்கிகள் உடனே கட்ட வேண்டிய கெடுபிடி இருக்கலாம். அதற்கு தேவையான பண வரவுகள், பண உதவிகள் கிடைத்து சிக்கல்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசு பணியாளர்களுக்கு பணிபுரியும் இடத்துல மேலதிகாரிகளுடைய ஆலோசனைகள் படி நடப்பது, அவர்களுடைய சொல்லுக்கு மறுபேச்சு பேசாமல் பணிந்து நடப்பது பணியில் முன்னேற்றங்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பழகும் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்ற சமயத்தில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்படலாம். ராகுவின் சஞ்சாரத்தால் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பை உண்டாக்கினால் ராசிநாதனுடைய பலத்தால் பாதிப்பை உண்டாக்காமல் காப்பாற்றி வருவீங்க. இனிப்பும் கசப்பும் மாறி மாறி இன்றைய பலன்கள் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புனர்பூசம் 1 2 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறையக்கூடியதாகும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப செய்திகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன்பு ஆலோசனைகள் செய்து கொடுப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை பாதையில் இருந்த வந்த தடைகள் என்னும் முட்டுக்கள் உங்களுக்கு விலகி இன்பம் என்னும் அழகிய மலர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு பூக்கும். இதன் காரணமாக உங்களுடைய கவலைகள் மறைந்து மனதில் ஒரு ஏகாந்தமான அமைதி நிலவும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வருமானம் உங்களுக்கு தாராளமாக இருக்கு. உற்றார் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு குறையும். இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கி உல்லாசமான பொழுதுபோக்கிய காலங்கள் உங்களுக்கு கனவாகலாம். தாய், மனைவி, தோழி போன்றவற்றில் உங்களுக்கு சிலருக்கு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வீண் பழி, தேவையற்ற விமர்சனங்கள் ஆகியவற்றை தவிர்க்க உறவினர்களுடைய மத்தியில் உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் அளந்து பேசுவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் உங்களுக்கு கடகராசியில் உச்ச பலத்தில் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்களை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.